கப்பல கப்பல கோலு, இவ சிங்கள சுத்தின கேர்ளு, சங்கதி என்னன்னு கேளு இனி.
D O P Britto sir, Kavya ma'am, Shreyas sir, Ashwath sir.
இல்லைனா அஸ்வத் அண்ணா கூட தான் இருப்பேன். ஸோ என்னை எப்போ பார்த்தாலும் என்ன நான் ஸ்ட்ரெஸ்டாக இருந்த ஃபஸ்ட் அவர் தான் பார்த்து பேசி சில்.
பண்ணுறேன். மேனிஃபெஸ்டேஷன்றது ரியல் ப்ராபப்ளி. ஏன்னா
சும்மாவே வந்து பொழுதுபோக்காவே சொல்லுவாங்க, சினிமாவா எதுக்கு நீ எல்லாம் அப்படின்னு.
முதல் படம் வெயில்ல இருந்தே நான் பெரிய fan and first movie directed by Dhanush sir.
But uh, sir was very confident in me, and we all know our
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது, five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே plus.
Thank you so much, boys fans. First of all, என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த தனுஷ் சாருக்கு ஒரு பெரிய thank you. I am so so grateful for the opportunity. அவங்க கூட ஒர்க் பண்ணுறது it's unbelievable, and I will never ever forget certain lessons that in life that he's taught me. அவங்க பெரிய பெரிய thank you. And இந்த ஃபுல் படம் இவ்வளோ ஜாலியாக பண்ணுறதுக்கு காரணம் இங்கே இருக்கிற காஸ்ட் தான் எனக்கு. Pavish, thank you for being the best pair I could possibly ask for for my debut in Tamil. Uh, Venki, Rabia, Ramya, Priya, uh, Siddharth, Matthew, uh, நிறைய பேர் இருக்கு. Saranya ma'am, Sarath sir, thank you for being so supportive. அதுக்கப்புறம் the team behind the scenes, D O P Britto sir, Kavya ma'am, Shreyas sir, Ashwath sir, வேற யார் இருக்கு? Yeah, all the A Ds, A Cs, production team, units, managers, எல்லாருக்கும் ஒரு பெரிய thank you. இங்கே வந்திருக்கிற media, Dhanush sir fans, press எல்லாருக்கும் thank you. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். அண்ட் வெரி இம்பார்ட்டன்ட்லி எனக்கு அம்மா கூட thank பண்ணும். அவங்க இல்லைன்னா இது எதுவும் நடக்க, it wouldn't have happened. So big thank you for my mom. She's been my backbone since day one.
And last but not but not least, இவ்வளோ வருஷமாக என்னை சப்போர்ட் பண்ணுற ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய thank you. I've been working since I was a child actress and அவ்வளோ அன்பு கொடுத்துருங்க. And I'm doing my first film lead, so the same love I hope you will give me as well. So thank you so much. Twenty first படம் வரப்போகிறது, எல்லாரும் போய் பாருங்கள் தியேட்டர்ஸில் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
உள்ளே வரும்போது பெருசாக நர்வஸாலாம் இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய க்ரௌடு இவங்களெல்லாம் பார்க்கும்போது பக்குன்னு ஆயிடுச்சு. பட் ஆனால் எல்லோரும் அவங்க டைம் கொடுத்து இங்கே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So நான் வந்து இந்த படம் ஃபுல்லாக எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அந்த அந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் வர்றது வந்து ஸ்ரேயஸ் அண்ணா. ஸோ அவர் வந்து அவரும் எனக்கு அந்த கால் தான் நார்மலாக ஒரு நாள் கால் பண்ணி சார் வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னார். சரி நானும் கேஷுவலாக போனேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்குள்ளே கூப்பிட்டு போனாங்க. என்னெல்லாம் ஆஃபீஸ்க்குள்ளே கூப்பிட மாட்டாங்களே, நான் எதுக்கு ஆஃபீஸ்க்குள்ளே போகிறேன்னு நானும் போனேன். பார்த்தா அப்போ சார் வந்து கூப்பிட்டு சொன்னாருப்பா, இந்த nilavuku en mel ennadi kobam படத்தில் வந்து நீ லீடாக பண்ணுற அப்படின்னாரு. எனக்கு வந்து காலும் ஓடல கையும் ஓடல, நான் அப்படியே நின்றுட்டேன். எனக்கு என்ன ரியாக்ட் பண்ணுறதுனே தெரில. ஸோ அந்த கால்க்கு ஸ்ரேயஸ் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தோட விஷுவல் டைரக்டர் காவ்யா மேம்க்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லணும். ட்ரெய்லர் பார்த்தேன், அது நான் தான் நம்பவே முடியல, என்னை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்காங்க. So thank you so much Kavya ma'am, you been a big support for me through this film. And அடுத்து அஸ்வத்தானாக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லணும். நான் கேமரா முன்னாடி இல்லைன்னா அஸ்வத்தானா கூட தான் இருப்பேன். ஸோ என்னை எப்போ பார்த்தாலும் என்ன நான் ஸ்ட்ரெஸ்டாக இருந்த ஃபஸ்ட் அவர் தான் பார்த்து பேசி சில் பண்ணி விட்டு என்ன போயிடுவார். ஸோ thank you அஸ்வத்தானா. தென் அடுத்து வந்து என்னோடய my lovely cost. காஸ்ட்டுன்னு சொல்கிறத தாண்டி நான் என் ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் thank you சாரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். But very very grateful for them and very happy that we're all part of this very big project. And next வந்து பிரிட்டோ சார், இந்த படத்தோட கேமராமேன். ஸோ வந்து நான் ஒரு சீன் ஸ்டார்ட் பண்ணும்போது நடிக்கிறப்போ ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணால் வேறு இடத்துல முடிப்பேன். அது பொசிஷனே இருக்காது, அது பொசிஷனாகவே இருக்காது. பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கேமராலாம் அட்ஜஸ்ட் பண்ணி என்னை நிறையா வாட்டி காப்பாற்றி விட்ருக்காரு. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. And இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஜிவி சார், அவர் அவர் பாட் அவர் பாட்டு நான் சின்ன வயசுலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ சார், அண்ட் உங்கள் உங்கள் மியூசிக்கலில் டெபியூ பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய blessing sir. So thank you so much sir. Then so அப்புறம் அந்த படத்தோட எடிட்டர் பிரசன்னா சார் இருக்கார். ஸோ அவரும் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. அவருக்கும் ரொம்ப பெரிய thanks. And கடைசியாக The most important person in my life and the director of the film, Dhanush sir. அவருக்கு நான் thanks சொல்ல ஆரம்பிக்கிறேன்னா அந்த லிஸ்ட்டு போய்க்கிட்டே இருக்கும், அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. ஸோ ஆனால் வந்து என்னால் thanks மட்டும்தான் சொல்ல முடியும். அண்டு எப்படி வந்து நான் ப- அவர் எனக்கு பண்ணதுக்கெலாம் தேங்க்ஸுங்கிற ஒரு வார்த்தை பத்தாதோ, நான் அவரை படுத்தின பாட்டுக்கெலாம் சாரிங்கிற ஒரு வார்த்தையும் பத்தாது. <laughs> ஸோ அவர்கிட்ட ஆனால் I can only ask sorry sir. I'm very very grateful. Thank you sir. நீங்கள் நீங்கள் என்ன நம்பி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னு தெரில, but I'm very very grateful for it sir. I keep working hard. Thank you so much sir. And twenty first February படம் வந்து தேட்டர்ஸில் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you so much.
First of all, I'm really sorry, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். I don't know where to start. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, because after I think four five years of you know my first film, இப்போ தான் எனக்கு தமிழில் ஒரு டெபியூ கிடச்சிருக்கு, and with an amazing team. So I couldn't be more grateful for that. First of all, thank you எல்லாருமே வந்ததுக்கு. அண்ட் எவ்ரிபடி here, உங்களோட விஷஸ் எல்லாமே நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் everybody present here, thank you so much. S J Suryah sir for being here. Thank you Selvaraghavan sir for being here, Arun sir, Saranya ma'am, G V Prakash sir, thank you. And I think the one and only reason நான் இந்த படத்தில் வர்றதுக்கு is probably Dhanush sir. அவங்க என்னமோ என்னமோ ஸ்பார்க் எங்கேயோ பார்த்தாங்க, which is why he probably called me first. எனக்கு ஸ்ரேயஸ் கூப்பிட்டப்போ எனக்கு அது பிலீவே பண்ண முடியல. எனக்கு தனுஷ் சாரா, என்னையா கூப்பிடுறாங்க, ஃபார் why? And அவங்க கூப்பிட்டாங்க மீட் பண்ணுறதுக்கு. அப்போ தான் நான் first time in my life realise பண்ணுறேன், மேனிஃபெஸ்டேஷன்றது ரியல் ப்ராபப்ளி. ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ண அந்த டைம்லேருந்தே எல்லா இன்டர்வியூலேயும் எல்லாரும் கேட்பாங்க, உங்களோட ஃபேவரட் ஆக்டர் யார், யார் கூட ஒர்க் பண்ணுறோன்னு உங்களுக்கு ஆசை, அந்த மாதிரி. And I used to remember saying எல்லா இன்டர்வியூலேயும் Dhanush சார், Dhanush சார் கூட தான் ஒர்க் பண்ணணும், நான் உங்களோட பெரிய ஃபேன், அந்த மாதிரி. So when it happened, I was I was literally in shock, because நான் மேனிஃபெஸ்ட் பண்ணது after all these years has come ட்ரூன்றது எனக்கு எங்கேயோ ரெஜிஸ்டர் ஆச்சு for the first time. And it was a it was a wonderful experience working in the film. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் மூவியாக தமிழில், I couldn't have asked for a better opportunity. Dhanush sir directorial, G V Prakash sir music, I don't know what better I can ask for. So ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது என்னோட ஜேர்னி இந்த மூவியில் ஸ்டார்ட் பண்ணதுக்கு.
எனக்கு இங்கே இருக்கிற காஸ்ட் கூட நிறையா காம்பினேஷன்ஸ் இல்லை ஆக்சுவலி. பவிஷ் கூட தான் என்னோட most of my scenes are with Pavish. I'm sure the entire cast has done a fabulous job in the film. But Pavish, I have to say thank you for being a sweetheart that you are. I had a wonderful time working with you. Um, and am I missing anybody? Leon, uh, thank you. Thank you so much. Uh, so that's it, I think. Shreyas, thank you for making that call. Like everyone saying, uh, உங்களோட லைஃப் சேஞ்சிங் கால்க்காக thank you. Uh, that's, that's about it. Thank you, thank you everyone for
நர்வஸாகவும் இருக்குது. ஏதாவது தப்பாக பேசிட்டேன்னா மன்னிச்சிருங்க. நான் இப்போல்லாம் பேசுவேன், கொஞ்சம் சைல வைலண்ட்டாக தான் பேசுவேன். பட் இங்கே கொஞ்சம் பணிமையாக பேச ட்ரை பண்ணுறேன். இங்கே டைம் எடுத்து இந்த விழாவுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Press and media, Dhanush sir fans எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். என் பேர் வெங்கடேஷ். இது வந்து என் முதல் மேடைன்றதுனால நான் கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு சில முக்கியமான ஆட்கள்கிட்ட நான் thanks சொல்லுவோம். சார் சார் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. S A sir, S A sir வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு. ராயன் டைம்லலாம் நான் டயலாக், அது நம்மளோட வேலை, டயலாக் சொல்லுவேன், டா வெங்கி சொல்லாதடா, சொல்லாத சொல்லாத அப்படின்பாரு. அண்டு அவரே ஃபோன் அடித்து எனக்கு வந்து இன்னைக்கு எல்லாம் ஓகே தானே வெங்கி அப்படிலாம் கேட்பார். இவ்வளோ பெரிய லெஜெண்ட் வந்து நம்மளை வந்து அப்படி இது பண்ணுவது ரொம்ப ரொம்ப happy. Thank you sir. Saranya ma'am, thank you so much வந்ததுக்கு. Arun Vijay sir, thank you sir. G V sir, thank you sir. Tamil sir, Vignesh sir, Rajkumar sir, Britto sir, எல்லாருக்கும் லைனாக நன்றி. செல்வராகவன் சாருக்கு நான் இங்கே ஒரு பெரிய thanks சொல்லுவோம். ஏன்னா நானே ஒருவன் இல்லை, எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக அவரோட ஒர்க் பண்ணுறதுல எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, நடிக்கவும் வச்சார் ஃபஸ்ட்டு படத்தில். So thank you sir. Vijayalakshmi அம்மா, கஸ்தூரி ராஜா சார், வணக்கம். எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் முதல்ல thanks சொல்லுவோம், அங்கே தான் இருக்காங்க. ஏன்னா எனக்கு சினிமா பேக்ரவுண்டுன்றது சுத்தமாக கிடையாது. அப்படி இருக்கும்போது சும்மாவே வந்து பொழுதுபோக்காகவே சொல்லுவாங்க, சினிமாவா எதுக்கு நீங்கள்லாம் அப்படின்னு சுற்றி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி என்னை சப்போர்ட் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எங்கள் அப்பா. இப்போ கூட எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்ன எதாவது நடந்தால் கூட இருந்தாலும் அந்த காலேஜ் கொஞ்சம் முடிச்சிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் காலேஜ் முடிக்கலை.
But ரொம்ப ரொம்ப thanks. எங்கள் அப்பா இல்லைன்னா நான் இங்கே நிற்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். Second N friends and family, அவங்களுக்கு தான் என்னை பற்றி ரொம்ப நிறைய தெரியும். அண்டு எதாவது தப்புனா தப்புன்னு சொல்லி கைட் பண்ணி அப்பப்போ கொஞ்சம் மோட்டிவேட்லாம் வேறு பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் என் கோஸ்டார்ஸ் பவிஷ், மேத்யூ, ராபியா, அனிகா, ரம்யா, சித்தார்த், பிரியா. இந்த ஃபுல் ப்ராசஸாகவே எனக்கு ஜாலி ஆக்குனதே இவங்க தான். எனக்கும் ரொம்ப நர்வஸாக தான் இருந்துச்சு. பட் என்னை ரொம்ப லைட் ஹார்ட்டடாகவே எனக்கு முடிஞ்சது இவங்களால தான். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. Sarath sir, Saranya ma'am, Naren சாருக்கு நன்றி. அண்ட் பிரிட்டோ சார், இந்த மாதிரி ஒரு பாடி சோடாவை என்னை ஏதோ பார்க்குற மாதிரி காமிச்சதுக்கு நன்றி. காவ்யா மேம் தொலை தொலைன்னு கொடுத்து என்னை கொஞ்சம் குண்டாக்கி காமிச்சதுனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஜாக்கி சார் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக, ஜாக்கி சாரும் பிரிட்டோ சாரால் தான் ஃபுல் படமே கலர்ஃபுல்லாக மாறி இருக்கு. And Prasanna sir, Shreyas sir, Kabilan sir, Ashwath, Ramesh sir, இவங்க எல்லாருக்குமே என்னோட பெரிய நன்றி. இன்னொன்று சுப்பிரமணிய சிவா அண்ணனுக்கும் நான் பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா திருச்சிற்றம்பலம் டைம்லேருந்து எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு. ஜிவி சார், நீங்கள் எப்பயா நினச்சிருப்பீங்களா இந்த மூஞ்சிக்கு நீங்கள் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் போடும்? எனக்கு வந்து இது வந்து ஒரு ட்ரூ ட்ரீம் கம் ட்ரூ. ஏன்னா பாவம் சார் நீங்கள், சாரி சார், பட் அதுக்காக காரணமான தனுஷ் சாருக்கு தான் நான் பெரிய நன்றி சொல்லணும். But G V sir Dhanush sir காம்போவில் இருக்கிறது எனக்கு உண்மையிலே ஒரு ட்ரீம் கம் ட்ரூ தான். உண்மையிலே சொல்கிறேன் சார், எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். Thank you thank you sir, thank you so much. காரணமான தனுஷ் சார், நான் சிம்பிளாக முடிச்சிடுறேன். தனுஷ் சார்னால தான் நான் இங்கே நிற்கிறேன், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இவ்வளோ வருஷத்தில் எனக்கு கிடைச்சதே இல்லை. நான் பதிமூணு வயசில் நான் வந்து சைல்டு ஆக்டராக ஆரம்பித்தேன். அப்படி இருக்கும்போது லைஃப்பில் சினிமா தான் பண்ணணும்னு தெரியும், ஆனால் எப்படி ஏது அப்படின்ற ஒரு ஐடியாவும் இல்லை. அப்படி இருக்கும்போது என்னை கரெக்டாக கைட் பண்ணி கரெக்டான வழி காட்டினது தனுஷ் சார் தான். ஸோ தனுஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி, நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அண்டு இன்னொன்று, ஒரே விஷயம் லைட்டாக மாறிடுச்சு. ஏடியா ஃபஸ்ட்டு இருந்து எனக்கு வந்து அவர் டைரெக்ஷனில் நடிக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தப்போ நான் லைட்டாக ஷாக்கு தானே. இது கன்ஃபார்மாக நடந்திருக்காது, இவர் சும்மா சொல்கிறாரா இல்லை பட்டு ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரியாலிட்டி வந்துருச்சு. ஸோ இது எனக்கு Dhanush சார் டைரெக்ஷனில் நடிக்க வா வாய்ப்பு அவர் கொடுத்ததே எனக்கு ஒரு பெரிய பெரிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஒரு பாக்கியமாக நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அண்டு எனக்கு நிறைய பண்ணியிருக்காரு அவர். தெரிஞ்சும் தெரியாமலும் நிறையா கற்றுக் கொடுத்துருக்காரு. கற்றுருக்கேன், இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருப்பேன் அவர்கிட்டேருந்து. அவர் இருக்கிற அவர் இருக்கிற ஸ்பேஸில் வந்து லேர்னிங் வந்து பார்த்திங்கன்னா அவர் அப்சர்வ் பண்ணாலே நிறைய கற்றுக்க முடியும். So thank you Dhanush sir, ஒரு தௌசண்ட் thanks. And என்ன நடந்தாலும் நான் அதெல்லாம் மறக்கவே மாட்டேன். இந்த ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் திருச்சிற்றம்பலம்லேருந்து ராயன் வரைக்குமே எனக்கு ஒரு அன்ஃபர்கெட்டபுளான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருக்கு. நிறைய என்ன சொல்லணும் அவரை பற்றி, பட் இப்போதைக்கு முடிச்சிடுறேன். But thank you sir for being the best mentor that I could ask for. And எதா படுத்தியிருந்தால் மன்னிச்சிருங்க sir. And direction team Pandi Anna, Vicky, Shweta, Guru, Surya, Vishnu, A Cs, Yuva bro, art assistants, editor assistant Thirumalai, production team, photo flood, manager அண்ணாஸ், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நான் இங்கே இருக்க முடியாது. அண்ட் இது எல்லாத்துக்கும் நடந்ததுக்கு என் ஃப்ரெண்டு கென் ஒரு முக்கியமான காரணம். அவனுக்கு நான் ஒரு பெரிய thanks சொல்லணும். Thanks டே. அவன் சிரிப்பான், but thank you so much. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you so much. பாரஸ்கா, Riyaz sir, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.
மேடையில் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாரும் இருக்கீங்க. உங்களோட படங்கள் பார்த்து தான் நாங்கள் எல்லாம் நாங்கள் எல்லாருமே வளர்ந்தோம். இன்னும் ரொம்ப சரியலாக இருக்குது to share stage with you guys. And Selvaraghavan sir, Kasthuri Raja sir, இங்கே D D ma'am, I'm big fan. ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன், அவ்வளோ அழகாக இருக்கீங்க நீங்கள். And S J Suryah sir, thank you so much for such kind words, means a lot. உங்களோட படம் இப்போ ரீசெண்டாக கூட குஷி பார்த்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டேன் கல்ட் கிளாசிக்னு. ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்கள் வார்த்தைகளுக்கு. Prestigious press and media and வந்திருக்க எல்லா கெஸ்ட்ஸ் அண்ட் நம்ம Dhanush சார் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படம் முதல்ல நான் நன்றி சொல்ல வேண்டியது பெரிய பெரிய நன்றி தன் Dhanush சாருக்கு. ஏன்னா ஆஹ் என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி, என்னோட டேலண்ட் டான்ஸ் அடையாளம் கண்டுபிடிச்சி இவ்வளோ பெரிய மேடையில் நான் நிற்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சார் தான். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அவர் ஏதாவது ஒரு டேலண்ட் யார்கிட்டயாவது ரெக்கக்னைஸ் பண்ணால் அவங்களுக்கு பிளாட்ஃபார்ம் கொடுக்கணுன்ட்டு கண்டிப்பாக அவர் என்ன முடியுமோ அதை எல்லாமே பண்ணுவார். அதுதான் எனக்கும் நடந்தது. ஸோ நீக் ரொம்ப ஒரு முக்கியமான படம். அஃப்கோர்ஸ் என்னோட first film directed by Dhanush சார்னு சொல்லும்போதே எனக்கு நம்பவே முடியல. ஆஹ் இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் பார்க்குறேன். அண்ட் நான் ஒரு டான்சர். சார் வந்து அது அதை பார்த்து தான் என்னை ஸ்பாட் பண்ணார். அவரை போய் மீட் பண்ணணும்னு சொன்னப்போ நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஆனால் அவர் வந்துட்டு பயங்கர கான்ஃபிடென்ஸ் கொடுத்து டே ஒன்லேருந்து அவர் கொடுத்த மோட்டிவேஷனால தான் என்னோட கேரக்டர் மோல்ட் பண்ணி ஆஹ் ஓரளவுக்கு டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன்.
அதுக்கப்புறம் it's N character பற்றி சொல்லணும், it's very soft, ரொம்ப ஒரு பப்ளியான கேரக்டர். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். சார் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான எல்லா ஸ்பேஸும் வந்து கொடுத்தாரு. அண்ட் டான்ஸை அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அண்ட் நான் முன்னாடியே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், என் கேரக்டர் இனிஷியலாக வந்துட்டு அதுக்கு அவ்வளோ டான்ஸ் வைக்க முடியாது, அதனால அந்த கேரக்டரை ட்வீக் பண்ணி இல்லை ஃபர்ஸ்ட் மூவி டான்ஸ் காட்டியே ஆகணும்னு சொல்லி அவர் வந்துட்டு என் கேரக்டரே மாற்றினார். மாற்றி எனக்கு கோல்டன் ஸ்பேரோவில் ஒரு பியூட்டிஃபுல்லான போர்ஷன் கொடுத்துருக்காரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir. நீங்கள் அதை பண்ணணுன்ற அவசியமே இல்லை, ஆனால் நீங்கள் அதை பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப thank you அதுக்கு. அண்ட் இன்னைக்கு விழாவின் கதாநாயகன் G V Prakash, I always wanted to say that, விழாவின் கதாநாயகன் ஜிவி பிரகாஷ் சார், உங்களுக்கே தெரியும், I'm a huge fan of your music. உங்க இப்போ இல்லை, அவரோட முதல் படம் வெயிலிருந்தே நான் பெரிய fan. And first movie directed by Dhanush sir, music by G V Prakash சார்னா சொல்லும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்பவே முடியல. Thank you so much sir. எல்லா பாட்டுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. அண்ட் உங் மற்ற பாட்டை ப்ரொமோட் பண்ணி பண்ணி நான் வந்து கோல்டன் ஸ்பேரோவை நான் ஆடின பாட்டையை ப்ரொமோட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த வாட்டி. அண்ட் நீக் வந்து நீக் nilavuku en mel ennadi kobam பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஒரு நல்ல பொழுதுபோக்கு படம். It's a very neat love story with a lot of drama, you know emotions and fun. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்க வேண்டிய படம். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி தேட்டர்ஸில் வருது. சார் ட்ரெய்லரில் சொன்ன மாதிரி ஜாலியாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள், ஜாலியாக போவீங்க. I would like to thank team Neek, என்னோட கோஸ்டார்ஸ். இது வந்து இவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஃபன்னாக ஒரு பிக்னிக் வந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவி திடீர்னு போய் தனியாக நடிக்க முடியாது. இவங்க எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்டில் தான் நாங்கள் நான் நடித்தேன். Thank you so much for all the entertainment. அதுக்கப்புறம் D O P Leon Britto sir and editor G K Prasanna sir, thank you so much. உங்களோட அட்வைஸ் எல்லாமே நான் எப்போவுமே ஞாபகம் வச்சுப்பேன். And entire Wunderbar team and amazing technicians எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. And special thanks to Shreyas and Ashwath. Thank you for always being there and for the amazing hospitality. And thank you Shreyas for making that call. Your call changed my life forever. அதுக்கப்புறம் அமேசிங் சிங்கர்ஸ் சுப்லாஷினி, பியூட்டிஃபுல்லாக பாடியிருக்கீங்க. Amazing singers and lyricist and choreographers. Special thanks to Baba Bhaskar master. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் கோரியோகிராஃபியில் ஆடுறதே சச் அ பிக் ஆனர். அதுலேயும் அவர் கூட ஆடுறது வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you so much for agreeing to do that sir. And உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து இந்த ஸ்பெஷலான ஈவெண்ட்டை இன்னும் ஸ்பெஷலாக மெமரபுளாக ஆக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
ஆக்சுவலி எதிர்பார்க்கல. <laughs> ஸோ நான் வந்து அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணல. ஆனால் Shreyas sir வந்து பேசும்போது சொன்னார் வந்து இந்த பாட்டு வந்து இந்த படத்துக்கு ஒரு அட்ரஸாக அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் என்னோட பர்சனல் ஒப்பீனியனில் என்னோட கரியருக்கே வந்து இது ஒரு அட்ரஸாக அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்ல விரும்பிக்கிறேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை என்னை நம்பி கொடுத்த ஜிவி பிரகாஷ் சாருக்கும் தனுஷ் சாருக்கும் எனக்கு நான் எப்போவுமே கடமைப்பட்டிருப்பேன். அண்ட் லைக் ஸ்டூடியோ உள்ளே என்டர் ஆகும்போது தெரியல எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னோட ஷோல்டரில் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் ஜாலியாக தான் பண்ணிட்டு வந்தேன். உள்ளே நிறைய நர்வஸ்னஸோடு போனேன். ஆனால் வந்து தனுஷ் சார் வந்து கொஞ்சம் கலாய்ச்சி விட்டு ஜாலியாக என்னை ரெக்கார்ட் பண்ணி அமிச்சாங்க. ஆனால் வந்துட்டு வெளியில் வரும்போது கூட எனக்கு தெரியல நம்ம என்ன பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்குமே நன்றி and thank you so much for the opportunity sir. And I hope you will all love the film also. So yeah, thank you so much. Thank
இல்ல அவன் அப்படி இப்படி எங்களுக்காக ஒரு ரெண்டு லைனு.
ஆமா, குரல் எவ்வளவு அழகா இருக்கு, பேசும்போதே அழகா இருக்கு, பாடுங்க ப்ளீஸ்.
பேசும்போதே அழகாக இருக்குன்னு சொன்ன ஒரே ஆள் நீங்கள் தான் நினைக்கிறேன்.
நீங்க வந்து நாங்களாம் கை தட்டினாங்க.
அப்படியா? யாருன்னு தெரியல, நான் வேணா போய்
பாருங்க பாருங்க பாருங்க, பாட வைக்கலாமா?
இப்போ இப்போ நீங்க அந்த இதெல்லாம் கேட்பீங்களா? உங்களுக்கு நான் சொல்றேன், நான் ரிவர்ப் கொஞ்சம் வைங்க, அந்த லெவல் பண்ணுங்க, எல்லாம் தலைவன் பண்ணிடுவாரு எங்கால அவரு. இப்ப பாருங்க எங்க
சரி, நான் அவங்கள பாட சொல்லி கேட்கலாமா என் கூட?
யாரு? ஆ, எல்லாரும் எல்லாருமே சிங்கர்ஸ் தான், அமேசிங் டேலண்ட்ஸ்.
சரி
கீகி வாய்ஸ் நீங்க பாட்டுல கேட்டது இல்லையா?
சரி வாங்க. நான் பெரிய ஃபேன் ஆக்சுவலி ரெண்டு பேருக்கும்.
சூப்பர்.
நான்
நாங்க பாடினா அடிப்பீங்க நீங்களே, அதனால நாங்க டார்லிங்ஸ் பாடுவாங்க, நாங்க எல்லாம் சேர்ந்துக்கிறோம் உங்க கூட. ஓகே ஓகே தானே?
எல்லாரும் சேர்ந்து பாடுறீங்களா?
ஓகே.
ஓகே. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ, மாஸ்க் ஆஃப் ஜாரோ நம்ம பையன் தான் ஹீரோ, சிங்கிங் டூயட்டு வேற யாரோ, கப்பல கப்பல கோலு இவ சிங்கள சுத்தின கேர்ளு, சங்கதி என்னன்னு கேளு இனி இவன் தான் ஆளு, நெத்திலி நெத்திலி மீனு ஒரு கெத்தல சுத்துற நீனு, நிக்குது நிக்குது லைனு நீ மினுக்குற மோனு. யாருமே என் கூட பாடவே இல்லை.
ஏன்னா ஏன்னா இது நல்லா இருக்கு, அதுக்கு கெடுக்கூடாதுன்றனால தான் டார்லிங்ஸ் நாங்களும் அமைதியா இருக்கோம். யோசிச்சு பாருங்க, கூட சேர்ந்து நாங்க ட்ரை அப்படின்னா ஏய் என்னடா கரகரன்னு இருக்கு, சரியா டியூன் பண்றாங்க. ஒரு ஒருத்தருக்கு எது வருமோ அதை நீங்க சூப்பரா பண்றீங்க darling. Thank you so much, loads of love to you.
ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
என் பேர் ராபியா. இந்த மூவியில் I'm debuting along with Pavish, Ramya, Venky, other amazing uh, cast. Um, first, when I uh, when I got the call in the movie, I didn't believe it at all.
Dhanush sir எப்படி uh, அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். என்னால் பண்ண முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். But sir was very confident in me and we all know அவருக்கு வந்து ஒரு அமேசிங் I for talent இருக்குது. அதனால் அங்கேருந்து we got on board. I had a blast shooting this film. I hope எங்களை வந்து எல்லோரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க and you'll enjoy the film. I want to thank the entire team and my amazing cast. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோட சும்மா ஃபன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது இந்த படத்தில் நடிச்சப்போ. உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. And obviously last but not the least, thank you so much Dhanush sir. Today he is not here with us. We miss you sir. Thank you so much.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.